சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான். பின்னும் ஆபிராம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பா இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாவான் என்று சொல்லி, அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார். அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதினால் அறிவேன் என்றான். அதற்கு அவர், மூன்று வயது கிடாரியையும் மூன்று வயது வெள்ளாட்டையும் மூன்று வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டு புறாவையும் ஒரு புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா என்றார். அவன் அவைகள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து துண்டங்களை ஒவ்வொன்றாக ஒன்றுக்கொன்று எதிராக வைத்தான். பட்சிகளை அவன் துண்டிக்கவில்லை. பறவைகள் அந்த உடல்களின் மேல் இறங்கின. அவைகளை ஆபிராம் துரத்தினான். சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆபிராமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது. திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது. அப்பொழுது அவர் ஆபிராமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நிச்சய நீ நிச்சயமாய் அறிய கடவாய். இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன். பின்பு மிகுந்த பொருள்களுடனே புறப்பட்டு வருவார்கள். நீ சமாதானத்தோடே உன் பிதாவினிடத்தில் சேருவாய். நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய். நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்பி வருவார்கள். ஏனென்றால் எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்றார். சூரியன் அஸ்தமித்து காரிருளை உண்டாக்கின போது இதை புகைக்கிற சூளையும் அந்த துண்டங்களின் நடுவே கடந்து போகிற அக்கினி ஜுவாலையும் தோன்றின. அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோடே உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவக்கி ஐப்பிராத்து நதி வரைக்கும் நதி எனும் பெரிய நதி மட்டுமுள்ளதும் கேனியரும் கெனீசியரும் கத்மோனியரும் ஏத்தியரும் பெரிசியரையும் ரெப்பாயிமியும் ரெப்பாயிமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார். ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரத்திலிருந்து நாம் என்ன பாடங்களை கற்றுக்கொள்கிறோம் என்பதை பார்ப்போம். இந்த அதிகாரத்தில் நம்முடைய விசுவாசத்துக்கு தேவையான ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள், உடன்படிக்கை என்று நாம் அருமையான காரியங்களை பார்க்கிறோம். முதலாவதாக, தேவன் நம்மை பாதுகாக்கிறவராக, பராமரிக்கிறவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆதியா ஒன்றாவது அதிகாரத்தில், ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். இந்த இடத்தில் தேவன் இவ்விதமாக ஆபிரகாமை பலப்படுத்துகிறார், ஆறுதல் படுத்துகிறார். ஆபிரகாமிடத்தில் அவருடைய விசுவாசத்தை வளர்க்கும் விதமாக தேவன் இங்கு அவருக்கு தைரியத்தை ஊற்றுகிறதை பார்க்கிறோம். நிச்சயமற்ற ஒரு சூழ்நிலையில், எதிர்காலத்தை குறித்த ஒரு அச்சமுள்ள இந்த நிலையில் தேவன் ஆபிரகாமை இவ்விதமான அருமையான வசனத்தால் நான் பாதுகாக்கிறேன், பராமரிக்கிறேன் என்பதை குறித்து பேசுகிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக ஆறாவது வசனத்தில் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் விசுவாசிக்கிறதை பார்க்கிறோம். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். இந்த இடத்தில் ஆபிரகாமுடைய அந்த விசுவாசத்தை குறித்தும் ஆண்டவருடைய இந்த வாக்குத்தத்தத்தை அவன் சூழ்நிலைகள் எதிரடையாய் காணப்பட்டாலும் அதை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக ஆண்டவர் எண்ணினார் என்று நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக இங்கு தேவனுடைய காலத்தையும் மனிதனுடைய நேரத்தை குறித்து நாம் இங்கு இரண்டாவது வசனத்திலிருந்து நான்காவது வசனம் முடிய நாம் வாசிக்கிறோம். இங்கு ஆபிரகாம் தன் வாரிசுகள் பற்றிய சந்தேகத்தை வெளிப்படுத்துகிறார். ஆனால் தேவன் இந்த இடத்தில் அவனுடைய வாரிசு என்பது நிச்சயமாக இருக்கும் என்பதை குறித்து உறுதிப்படுத்துகிறார். இது தேவனின் நேரத்தை நாம் நம்ப வேண்டும். தாமதமாக தோன்றினாலும் அவருடைய திட்டங்கள் நிறைவேறும் என்பதை குறித்து நாம் நிச்சயமுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். இந்த இரண்டாவது வசனத்தில், அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கூரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாயிருக்கிறானே என்றான். பின்னும் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, ஏதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாக இருக்கிறான் என்றார். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கற்ப பிறப்பானவனே, கற்ப பிறப்பா இருப்பவனே உனக்கு சுதந்திரியாள் சுதந்திரவாளியானவன் என்று சொல்லுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவன் தன்னுடைய நேரத்தில் அழகாக தம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் நமக்கு தேவையில்லை. நான்காவதாக, தேவனின் உடன்படிக்கையில் வைக்கிற நம்பிக்கை குறித்து நாம் இங்கு பார்க்கிறோம். தேவன் தாமே இந்த உடன்படிக்கையை ஆபிரகாமோடு கூட ஏற்படுத்துகிறதை குறித்து நாம் வாசிக்கிறோம். மனித உடன்படிக்கை என்பது அவருடைய உண்மை தன்மையை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. உடன்படிக்கை செய்கிறவர் உண்மையுள்ளவர். நாம் உண்மையற்றவர்களாக இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராக அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுவதை குறித்து நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஐந்தாவதாக, தேவனுடைய திட்டங்கள் என்பது நம்முடைய எண்ணங்களை விட உயர்வானவைகள், மேலானவைகள். ஐந்தாவது வசனத்தில், அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அவருடைய சந்ததிகள் விண்மீன்கள் போல எண்ணிக்கையற்றவையாக இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார். இது நம்முடைய எண்ணங்களை விட மேலான ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆறாவதாக, இங்கு ஐந்து பதிமூன்றிலிருந்து பதினாறு வரைக்கும் நான் வாசிக்கிற இந்த பகுதிகளில் தேவன் மனிதனுடைய கஷ்டங்கள், பாடுகளை அறிந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம்.
இங்கு பதிமூன்று, அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அந்த தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாக அறிய கடவாய். இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன். பின்பு மிகுந்த பொருள்களுடனே புறப்பட்டு வருவார்கள். சமாதானத்தோடே உன் பிதாக்களிடத்தில் சேருவாய். நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய். நாலாம் தலைமுறையில் அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள் என்றால் எமேரியருடைய எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்று ஆண்டவர் சொல்லுவதை குறித்து நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக மனிதனுடைய அந்த கஷ்டங்களை, ஆபிரகாமுடைய அந்த சந்ததியின் கஷ்டங்களை ஆண்டவர் அறிந்திருந்தார். அநேக வேளைகளில் நாம் நினைக்கிறோம், தேவன் நம்முடைய பாடுகளையும் உபத்திரவங்களையும் அறிந்திருக்கிறாரா, தெரிந்திருக்கிறாரா என்று எண்ணும் பொழுது நிச்சயமாக அவைகளை தேவன் அறிந்திருக்கிறார் என்பதை குறித்து நாம் சொல்ல முடியும். ஏழாவதாக, இந்த தேவனுடைய அந்த வாக்குத்தத்தங்கள் பெறுவதற்கு நாம் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். ஆபிரகாமுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் சந்ததிகளின் பல தலைமுறைகளின் தலைமுறைகளின் பின்னர் நிறைவேறுவதை பார்க்கிறோம். தேவனுடைய வாக்குறுதிகள் நிச்சயம் நிறைவேறும் என்பதை நம்பி பொறுமையுடன் நாம் எப்பொழுதும் காத்திருக்க வேதமானது நமக்கு கற்பிக்கிறது. ஆகவே தேவன் இந்த அதிகாரத்தின் மூலமாக அருமையான நல்ல ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இவ்விதமாக தேவன் தாமே இந்த இடத்தில் அவருடைய வேலைக்காக நேரத்துக்காக காத்திருந்து அவரை சார்ந்து வாழும்படியான ஒரு வாழ்க்கை குறித்து இங்கு நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் அவனுடைய வாழ்க்கையில் விசுவாசத்தின் மூலமாக அவன் தேவனுக்குன்பாக பிரியமுள்ளவனாய் காணப்படுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அடுத்த வாரம் நடு நாளைக்கு தினத்தில் நாம் அடுத்த அதிகாரத்தை தொடர்ந்து நாம் சிந்திப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.